இயக்குனர் கோபி நயினார் அவர்களை பேச அழைக்கிறேன். ஒரு ரெண்டு வார்த்தை.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த திரைப்பட குழுவினருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் தலைவருக்கு எப்பொழுதும் என்னுடைய அன்பும் வணக்கமும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற இந்திய சூழலில் இது ஒரு முக்கியமான அரசியல் படம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு ஜனநாயகத்தை பற்றி பேச வேண்டிய தேவை இந்தியாவுக்கு வந்து மிகப்பெரிய நெருக்கடியாக மாறியிருக்கும் பொழுது தொடர்ந்து ஜனநாயகத்தை பற்றியான உரையாடல்களை நிகழ்த்த வேண்டிய தேவை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய கலைஞருடைய பங்கு என்பது மிக முக்கியமானது. அந்த அடிப்படையில் இந்த படம் மிக முக்கியமான படம் என்று நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையில் தான் தலைவர் இங்கு வந்திருக்கிறார் என்பதில் நம்மளுக்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. காதலிப்பதே புரட்சி செய்வதற்கு தான், புரட்சி செய்வதே காதல் செய்வதற்கு தான். புரட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ண போகிறோம்? நமக்கு வேலை வந்து காதல் பண்ணுறது தான். அந்த காதலில் பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களேன், அது ஒரு ஜாதி பிரச்சனையாக இருக்கலாம், மத பிரச்சனையாக இருக்கலாம், நிற பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது வர்க்க பிரச்சனையாக இருக்கலாம். அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா காதல் செய்கிறத நிறுத்திட்டு புரட்சி பண்ண ஆரம்பிச்சிருவோம். திரும்ப புரட்சி முடிஞ்சதுக்கப்புறம் காதல் பண்ணுறது தான் நம்மளுடைய வேலை. அப்போது மனித சமூகத்துக்கு இடையறாத ஒரு வேலை ஒன்று இருக்குதுன்னா அது காதல் பண்ணுறது தான். காதலுக்கு எப்பப்பெல்லாம் தொந்தரவு வருதோ அப்போல்லாம் நம்ம புரட்சி செய்வோம். புரட்சிக்கு எப்பெல்லாம் வந்து ஓய்வு கிடைக்குதோ அப்போல்லாம் காதல் செய்வோம். அப்போ காதலை தவிர மனித குலத்திற்கு வேறு எந்த கடமையும் கிடையாது என்பது தான் இங்கே உண்மையான வேலை. அதுதான் இந்த படம் வந்து மிக அழகாக சொல்லியிருக்கிறது. படக்குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.